இப்படியே போடு.
அந்த சொல்லுக்கேற்ப இளைஞர்கள் இன்றைக்கு எதிர்காலத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற சிந்தனையே இல்லாமல்
லைவ்.
சிந்தனையை மறக்கடிக்கின்ற அந்த போதையோடு வாழ்கின்ற ஒரு கலாச்சாரம் இந்திய துணைக்கண்டத்திலே இருக்கின்ற கடைசி மாநிலமும் கடைசி மாவட்டமுமாக இருக்கின்ற இந்த குமரி மாவட்டத்திலே இந்த போதை கலாச்சாரம் தலை தூக்கி இருக்கின்றது. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் பழங்குடியின மக்களுக்கும் அவர்களுடைய அடையாளமாக அவருடைய சாதி சான்றிதழ் கூட கொடுப்பதற்கு இந்த அரசு தயங்குகிறது என்று சொன்னால், இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த நாட்டுடைய பூர்வ குடிகள், இந்த பூர்வ குடிகளுக்கே தன்னுடைய வாழ்வியலை இழந்து கொண்டிருக்கின்ற இந்த மக்களுக்கு இந்த அரசு ஏன் செவி சாய்க்கவில்லை? எல்லா மாவட்டத்திலும் ஒரு தொகுதி, தனி தொகுதி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த குமரி மாவட்டத்தில் மட்டும் தனி தொகுதி இல்லை. தாழ்த்தப்பட்ட மக்கள் தன்னுடைய பிரதிநிதியை தேர்ந்தெடுப்பதற்கு அந்த தாழ்த்தப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் இந்த மாவட்டம் முழுக்க இந்த மக்களுக்கு குரல் கொடுக்கின்ற, அவர்களுக்கு அடிப்படை உரிமைகளுக்கு போராடுகின்ற ஒரு உறுப்பினராக இருப்பான். அதை கூட இந்த அரசு தேர்தல் கமிஷன் ஏன் ஒரு தனி தொகுதியை உருவாக்கி கொடுக்கவில்லை? இந்த குமரி மாவட்டத்திலே முதல் போராட்டம் புரட்சி பாரதம் இங்கே அடியடித்து வைத்திருக்கிறது. நாங்கள் கேட்கின்ற அந்த கோரிக்கையெல்லாம் வென்றெடுக்காமல் புரட்சி பாரதம் ஓயாது என்பதை இங்கே நான் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். காலுடைய பாதமாக இருக்கின்ற இந்த குமரியிலே இந்த போராட்டம் இங்கே துவங்கி இருக்கிறது. தலையாக இருக்கின்ற சென்னையிலே இந்த போராட்டம் அங்கே குமரி மக்களுக்காக தொடரும். இவர்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காக சென்னையிலே கண்டிப்பாக புரட்சி பாரதம் அங்க பெரிய அளவில போராட்டத்தை நடத்தி இந்த மக்களுக்கான அடிப்படை உரிமைகளுக்காக அங்கே குரல் கொடுக்கும் என்பதை இந்த போராட்டத்தின் வாயிலாக நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். பல்வேறு தலித் மக்களுக்காக குரல் கொடுக்கிறோம், அவர்களுக்காக நாங்கள் இயக்கத்தை நடத்துகிறோம் என்று சொன்னாலும் ஏதோ கையசைவிலும் வாயசைவிலும் செயல்பட்டாலோ அல்லது நாங்கள் இருக்கிறோம் என்று மார்த்தட்டி கொண்டாலோ இந்த மக்களுக்கான விடுதலை கண்டிப்பாக கிடைக்காது. இந்த அரசை எதிர்த்து நம்முடைய உரிமைகளுக்காக போராடுகின்ற பொழுது சிறை செல்வதற்கும் நாம் தயாராக இருக்க வேண்டும். நம்முடைய மக்களுடைய வாழ்நிலைக்காக, மக்களுடைய கோரிக்கையை வென்றெடுப்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் என்றெல்லாம் பாடுபட்டார்களோ, நம்முடைய முன்னோர்கள் இந்த மக்களுக்காக எதற்கெல்லாம் சிறை சென்றார்களோ அதையெல்லாம் நாம் முன்னிறுத்தி இந்த மக்கள், நம்முடைய தலைவர் பூவை மூர்த்தியார் அவர்கள் சொல்லுவார்கள், நம்முடைய கண் முன்னேயே இந்த மக்கள் முழு விடுதலை பெற வேண்டும், அதற்காக என்ன விலை கொடுத்தாலும் ஏன் உயிரே போனாலும் இந்த மக்களுடைய விடுதலை வென்றெடுக்காமல் புரட்சி பாரதம் ஓயாது என்று சொல்லுவார்கள். அதனுடைய அடிப்படையிலே அவருடைய வழியிலே வருகின்ற இந்த புரட்சி பாரதம் இளைஞர்கள் தொண்டர்கள் கண்டிப்பாக தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட இருக்கின்ற சிறுபான்மையாக இருக்கின்ற அந்த மக்களுக்கு ஒரு போர் குரலாக, போர் வீரனாக இந்த சமூகத்திற்காக எதிர்த்து போராடுகின்ற போர்க்களத்திலே நாங்கள் கண்டிப்பாக இருப்போம். இது மக்களுடைய கோரிக்கையை வென்றெடுப்போம். இந்த போராட்டத்திற்கு பிறகு இந்த மாவட்ட அரசு
இது நம்ம டிவி, வசந்த் டிவி, பாலிமர்.
தங்களுடைய முடிவுகளை மறு பரிசீலனை செய்து எதற்காக இவர்களுக்கு அந்த சாதி சான்றிதழ் நாம் கொடுக்கவில்லை, எதற்காக கொடுக்கவில்லை, என்ன காரணம் என்பதை இந்த மாவட்ட நிர்வாகம் அறிவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு உடனடியாக அதற்கு ஒரு ஆயுதங்களை ஒழிப்பதற்கு ஒரு தனி குழு அமைத்து அதை தேடுதல் வேட்டையில இறங்கி யாரெல்லாம்
நம்மட்டி வரலையோ? வரல, அதுதான் வரல. மைக் இருக்குன்னா மைக் இருக்குன்னா போட்டுருங்க. நான் மைக்கு.